அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த வீடியோவை பார்க்கின்ற நம் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீனுடைய மகத்தான கூலியை தருவானாக. பொதுவாகவே இந்த உலகில் வாழக்கூடிய நாம் அனைவரும் சந்தோஷங்கள், கஷ்டங்கள், பல சோதனைகள், இக்கட்டான தருணங்களிலே மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு கடினமான இந்த வாழ்க்கையில தான் நம் அனைவருமே பயணிக்கின்றோம். இப்படி நாம் பயணிக்கின்ற பொழுது அந்த கஷ்டம், அந்த துயரம் இருந்தாலும் இந்த உலகத்தில் நான் சிறந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மென்மேலும் மேற்கொண்டு போய்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த உலகத்தில் நாம் தருகின்ற இந்த முக்கியத்துவத்தை நாளை மறுமை நாளில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்று பார்த்தால் மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. அப்போது நாளை மறுமை நாளில் நன்மையை பெறுவதற்கான வழிமுறைகளை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். நாம் எவ்வளோதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து பயணித்தாலும் நமக்கு என்று ஒரு வாழ்வின் முடிவு இருக்கிறது. இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர்கள். சும்மா இலைனா துர்ஜவுன், பின்னர் நம்மிடம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ தூரம் பயணித்தாலும் தனக்கு என்ற ஒரு முடிவு வரும் பொழுது இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்து விடுவோம் என்று இறைவன் இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை கூறுகின்றான். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும்? இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லிய பிறகு நாம் இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அதற்கு மேலாக நாம் மறுமைக்காக சில காரியங்களை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் மரணித்த பிறகு நம்மளுடன் மூன்று காரியங்கள் வருகின்றன. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, இறந்து போனரை பின்தொடர்ந்து மூன்று பொருட்கள் செல்கின்றன. அவற்றில் இரண்டென திரும்பி விடுகிறது, ஒன்று மட்டுமே அவருடன் தங்குகிறது. அவரை அவருடைய குடும்பம், செல்வம், அவர் செய்த செயல்களும் பின்தொடர்ந்து செல்கின்றன. அவற்றில் அவருடைய குடும்பமும் செல்வமும் திரும்பி விடுகின்றன, அவருடைய செயல்கள் மட்டுமே அவருடன் தங்கி விடுகிறது. அப்போ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் பயணித்து ஒரு கட்டத்தில் நம் வாழ்க்கையை முடிக்கும் பொழுது கபர்களுக்கு சென்று அடக்கம் செய்வார்கள். செய்யும் போது தன் தொடர்ந்து மூன்று விஷயங்கள் தொடரும்.
ஒன்று, நம்மளுடைய குடும்பம், சொந்த பந்தங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வருவாங்க அடக்கம் பண்ணுறதுக்கு. தன்னுடைய செல்வத்தை வைத்து அந்த கபருக்கு உண்டான இறுதி சடங்குகளுக்கு தேவையான அனைத்து விஷயமே என்ன செய்வாங்க, அந்த செல்வத்தின் மூலமாக செய்வாங்க. பிறகு நாம் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த அமல்கள், தன்னுடைய மூன்று விஷயங்கள் தொடரும். அதில் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய செல்வம் அடக்கம் செய்து திரும்பிவிடும். ஆனால் நாம் செய்த தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மை மட்டும் நம்மளுடைய இருக்கிறது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த நன்மை விஷயத்தில் நாம் முதன்மையாக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். இந்த உலகத்தில் செல்வத்தை திரட்டுவதற்கும் குடும்பத்தை மென்மேலும் அழகிய முறையில் வாழ்வதற்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய நாம் இந்த நன்மையிலே சில விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் பல விஷயங்களை இந்த உலகத்தில் செய்தாலும் தன்னுடைய நாம் மரணத்திற்கு பிறகும் நம்மளுடைய நிலைத்து வருவது நன்மை மட்டும்தான் இருக்கிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது முஸ்லீமில் 5037வது செய்தியாக பதிவு செய்துள்ளது. மனிதன் இறந்துவிட்டால் அவனுடன் மூன்று செயல்கள் தவிர மற்ற அனைத்தும் நின்று விடுகின்றன. என்னென்ன செயலே ரசூலா சொல்லி காட்டுறாங்க? நிலையான தர்மம், பயன் தரும் கல்வி, அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்ல குழந்தைகள். இந்த மூன்று விஷயத்தை பாருங்க. தர்மமாக இருந்தால் கடினமாக வேலை செய்து வரக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து நாம் தர்மம் செய்யணும். நமக்காக பிரார்த்திக்கின்ற குழந்தையாக இருந்தால் அவர்களுக்கு அழகிய முறையில் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லி அந்த துவாவை கற்றுத்தந்து அவர் முயற்சிகளை நாம் முன் தயாராக செய்து வைக்க வேண்டும். ஆனால் பயன் தரும் கல்வி மட்டுமே நாம் எந்த ஒரு சிரமமும் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. இலகுவாக நன்மையை நம்மால் செய்ய முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தருகின்ற பொழுது, என்னிடம் இருந்து ஒரு செய்தி கிடைத்தால் அதை நீங்கள் மக்களிடையே நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்ம அனைவருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கிறது. நமக்கு அனுப்பப்பட்ட தூதர் நமக்கு ஒரு பொறுப்பாக வைத்திருக்கிறார். என்ன பொறுப்பு? நம்மளிடம் ஏதாவது ஒரு மார்க்க ரீதியான செய்தி கிடைக்குதுன்னு சொன்னால் அது மக்களிடையே நம்ம தெரிவிக்கணும் என்ற ஒரு பொறுப்பு நம் அனைவருக்குமே இருக்கிறது. அப்போ இந்த பொறுப்பை நம்ம எப்படி மென்மேலும் சரியாக நம்ம பார்த்து கொள்வது, எப்படி செய்கிறது என்ற ஒரு கேள்வி வந்தது என்று சொன்னால், மிகவும் இலகுவாக நம்ம அந்த நன்மையை செஞ்சிடலாம். நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், இந்த ஜென்ரேஷன் டெக்னாலஜி வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம், கேஜெட் எது என்று சொன்னால், ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறாங்க, 4-5 மணி நேரம் ஒரு நாளில் தன்னுடைய செல்போனிலே இன்றைக்கு இளைஞர்களிலிருந்து பெரியவர்கள் வரையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க என்று ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறாங்க. அப்போது நாம் யாரையும் நேருக்கு நேர் நின்று நம்ம சொல்ல முடியாது. ஒரு செய்தியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கென்று நேரத்தை ஒதுக்க முடியாது. இலகுவாக நம் அதை காரியத்தை அந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்றால் இந்த நம்ம கையில் இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செல்போனின் மூலமாக ஷேர் பண்ணி மக்களிடையே நாம் தெரிவிக்கலாம். தன்னுடைய வீடியோக்களை அல்லது மார்க்க ரீதியான செய்திகளை பகிர்வதன் மூலமாக, ஷேர் பண்ணுவதன் மூலமாக மக்கள் நேர்வழி பெறுவாங்க. இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், அதிகமாக முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும். ஏன் என்று சொன்னால், நாளை மறுமை நாளில் தனக்கு என்று சொல்லி நேரத்தை இறைவன் தரமாட்டான். மீண்டும் ஒரு வாய்ப்பை இந்த உலகத்தில் கொடு என்று கேட்டால் நாம் தான் அந்த இடத்துல நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம். ஏனென்றால் இறைவன் நமக்கு அந்த வாய்ப்பை தரமாட்டான். அதை பற்றி இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது 35வது அத்தியாயம் 37வது வசனத்தில் இறைவன் பேசுகின்றான். அந்த மறுமையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்வார்கள், எங்கள் இறைவா, எங்களை வெளியே அனுப்பு, நாங்கள் செய்து வந்தது போலன்றி நல்லறங்களை செய்கின்றோம் என்று அங்கே அவர்கள் கதறுவார்கள். படிப்பினை பெறும் அளவு உங்களுக்கு நாம் வாழ்நாளை அளித்திருக்கவில்லையா என்று இறைவன் கேள்வி கேட்பான். பிறகு இறைவன் சொல்லி காட்டுகின்றான், எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா? எனவே அனுபவியுங்கள், அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை என்று கூறப்படும். நம்ம இந்த உலகத்தில் செய்த அமல் மட்டும்தான். நாளை மறுமையை அடைந்த பிறகு மீண்டும் ஒரு வாய்ப்பை கேட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு தரப்படாது என்பதை இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக மக்களிடையே விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் செய்கின்றான். பண்பார்ந்த சகோதரர்களே, இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நன்றாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறைவன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டும் பொழுது அவர்களை முகம் கவிழ செய்து குருடர்களாக, ஊமைகளாக, செவிடர்களாக கியாமத்தினாலில் எழுப்புவோம். அவர்களின் தங்குமிடம் நரகம். அது தணியும் போதெல்லாம் தீயை அதிகமாக்குவோம். நமது வசனங்களை அவர்கள் மறுத்ததால் நாங்கள் எலும்பாகி மக்கி போகும்போது புதுப்படைப்பாக மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று கூறியதாலும் இதுவே அவர்களுக்குரிய தண்டனை என்று இறைவன் திருமறை குர்ஆனில் பேசுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம ஒரு மார்க்கத்தை ஒரு மக்கள் மத்தியில் நம்ம எடுத்து செல்கிறோம். அந்த செய்தியை அவர் புறக்கணித்தார் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் நரகத்தில் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாங்க என்பதை இறைவன் திருமறை குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறான். அப்போ நம்மளுடைய செயல்பாட்டை அழகிய முறையில் நாளை மறுமைக்காக ஒரு நன்மையை செய்ய வேண்டும். அதை இலகுவாக செய்வதற்குண்டான வழிமுறை எது என்று சொன்னால், இந்த வீடியோ முடிகின்ற பொழுது உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு, நண்பர்களுக்கு, கொள்கை சகோதரர்கள் இப்படி அனைவருக்குமே இந்த வீடியோவை பகிர்வதன் மூலமாக நாம் இந்த நன்மையை தொடங்கலாம். இந்த வீடியோ மட்டுமல்ல, இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் மட்டுமல்ல, நீங்கள் மார்க்க ரீதியாக கேட்கின்ற அனைத்தையுமே நீங்கள் மக்கள் மத்தியிலே பரப்புங்கள். அதன் மூலமாக நம்மால் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, இதை இவ்வளோ நேரம் கேட்கின்ற மக்களுக்கு உண்டான ஒரு நற்செய்தி. பல பேர்த்துக்கு பாக்கியம் கிடைக்காது, பார்க்கின்ற உங்களுக்கு உண்டான ஒரு அழகிய நற்செய்தி எது என்று சொன்னால், இறைவன் திருமறை குரானில் சொல்லி காட்டுகின்ற போது ஆல இம்ரானில் இறைவன் பேசுகின்றான், வயஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவி தீமையை தடுத்து, வயன்ஹவுன அனில் முன்கர், நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும், வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றி பெற்றோர். அப்போ நம்ம இதை செய்யக்கூடிய இந்த காரியமானது மக்களிடையே ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறோம், மார்க்கத்துக்கு முரணாக இருந்தது என்று சொன்னால் தவறு என்று சுட்டி காட்டுகின்றோம், மக்களை நல்வழிப்பால் நாம் அழைக்கிறோம். இப்படி அழைக்கக்கூடிய நம் அனைவருக்குமே இறைவன் நாளை மறுமை நாளில் ஒரு வெற்றியை வைத்திருக்கிறான் என்று நம்மை பார்த்து நற்செய்தி இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் இறைவன் தந்தருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.